புதன் தசாபுக்தி அமைப்புகள் ஒரு ஜாதகருக்கு நடைமுறையில் வரும்போது புதனுடைய காரகத்துவ ரீதியான சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடன், வம்பு, வழக்கு, நோய், பிரிவினை, தோஷம், இது மாதிரியான பல விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். எதன் அடிப்படையில் புதன் கல்வியை குறிக்கக்கூடிய கிரகம் என்று சொன்னாலும் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் கன்னி வீட்டின் அதிபதி கன்னி வீடுன்னு என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல போய் உச்சமாகக்கூடியது. ஸோ ஆறாம் இடத்தின் காரகத்துவங்கள் அத்தனை விஷயத்தையும் புதன் தன்னுடைய தசாபுக்திகளில் கொண்டு வந்தே சேர்ப்பார். ஆனால் புதன் முழுமையாக 17 ஆண்டுகள் அதே அமைப்புகளை தான் கொடுப்பாரான்னு கேட்டால் நிச்சயம் கிடையாது. புதன் தசா 17 ஆண்டுகள் நடைபெற்றாலும் அதில் மற்ற 8 கிரகங்களுடைய புக்தி காலமும் நடக்கும். அப்போ முதல் 3 ஆண்டுகளுக்கு உட்பட்ட புதனுடைய புக்தி காலகட்டங்களில் புதன் தன்னுடைய காரகத்துவ ரீதியான இந்த விஷயங்களை அத்தனையும் ஜாதகருக்கு கொடுப்பார். ஆனால் மறந்துடக்கூடாது, வித்தை காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் தொழில் ரீதியான வளர்ச்சிகளில் அபரிமிதமான திறமைகளை வாய்ப்புகளையும் கொண்டு வந்து சேர்ப்பார். புதன் தான் கம்யூனிகேஷன், நிறைய பார்ட்னர்ஸு, உங்களுக்கான தொழில் நண்பர்கள், வாய்ப்புகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறதும் புதனாகத்தான் இருக்கும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷய அமைப்புகள் அப்படிங்கிறதுனால வேலை தேடக்கூடிய நிலைகளை புதன் தான் தந்துடுவார். வேலை ரீதியான வாய்ப்புகள் அந்நிய நபர்கள் மூலமாக உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வந்து உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற வாய்ப்புகளை உங்களை நோக்கி கொண்டு வர செய்யக்கூடிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பதும் புதன் தான். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின் 3ஆம் அதிபதி புதன் தான். 3ங்கிறது உங்களுக்கான ஆதாயம், சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. உங்கள் லக்னத்திற்கு புதன் எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு இரட்டை சுபாவம் கொண்ட ஒரு கிரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பினால் இருக்கும் இடத்தில் நன்மை தீமை இரண்டையும் சரிசமமாக அவர் கொடுத்தே தீருவார் என்பது அடிப்படை விதயம். அதன் அடிப்படையில் தான் புதன் ஆறில் மறைந்தார் என்றால் எதையும் சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய திறன் என்பது உங்களுக்கு நிச்சயமாக அமையும். புதன் தசாபுக்தி அமைப்புகள் ஒரு ஜாதகருக்கு நடைமுறையில் வரும்போது புதனுடைய காரகத்துவ ரீதியான சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடன், வம்பு, வழக்கு, நோய், பிரிவினை, தோஷம், இது மாதிரியான பல விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். எதன் அடிப்படையில் புதன் கல்வியை குறிக்கக்கூடிய கிரகம் என்று சொன்னாலும் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் கன்னி வீட்டின் அதிபதி கன்னி வீடுன்னு என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல போய் உச்சமாகக்கூடியது. ஸோ ஆறாம் இடத்தின் காரகத்துவங்கள் அத்தனை விஷயத்தையும் புதன் தன்னுடைய தசாபுக்திகளில் கொண்டு வந்தே சேர்ப்பார். ஆனால் புதன் முழுமையாக 17 ஆண்டுகள் அதே அமைப்புகளை தான் கொடுப்பாரான்னு கேட்டால் நிச்சயம் கிடையாது. புதன் தசா 17 ஆண்டுகள் நடைபெற்றாலும் அதில் மற்ற 8 கிரகங்களுடைய புக்தி காலமும் நடக்கும். அப்போ முதல் 3 ஆண்டுகளுக்கு உட்பட்ட புதனுடைய புக்தி காலகட்டங்களில் புதன் தன்னுடைய காரகத்துவ ரீதியான இந்த விஷயங்களை அத்தனையும் ஜாதகருக்கு கொடுப்பார். ஆனால் மறந்துடக்கூடாது, வித்தை காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் தொழில் ரீதியான வளர்ச்சிகளில் அபரிமிதமான திறமைகளை வாய்ப்புகளையும் கொண்டு வந்து சேர்ப்பார். புதன் தான் கம்யூனிகேஷன், நிறைய பார்ட்னர்ஸு, உங்களுக்கான தொழில் நண்பர்கள் வாய்ப்புகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறதும் புதனாகத்தான் இருக்கும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷய அமைப்புகள் அப்படிங்கிறதுனால வேலை தேடக்கூடிய நிலைகளை புதன் தான் தந்துடுவார். வேலை ரீதியான வாய்ப்புகள் அந்நிய நபர்கள் மூலமாக உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வந்து உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற வாய்ப்புகளை உங்களை நோக்கி கொண்டு வர செய்யக்கூடிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பதும் புதன் தான். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாம் அதிபதி புதன் தான். மூன்றுங்கிறது உங்களுக்கான ஆதாயம், சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. உங்கள் லக்னத்திற்கு புதன் எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு இரட்டை சுபாவம் கொண்ட ஒரு கிரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பினால் இருக்கும் இடத்தில் நன்மை தீமை இரண்டையும் சரிசமமாக அவர் கொடுத்தே தீருவார் என்பது அடிப்படை விதயம். அதன் அடிப்படையில் தான் புதன் ஆறில் மறைந்தார் என்றால் எதையும் சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய திறன் என்பது உங்களுக்கு நிச்சயமாக அமையும். புதன் தசாபுக்தி அமைப்புகள் ஒரு ஜாதகருக்கு நடைமுறையில் வரும்போது புதனுடைய காரகத்துவ ரீதியான சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடன், வம்பு, வழக்கு, நோய், பிரிவினை, தோஷம் இது மாதிரியான பல விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். எதன் அடிப்படையில் புதன் கல்வியை குறிக்கக்கூடிய கிரகம் என்று சொன்னாலும் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் கன்னி வீட்டின் அதிபதி கன்னி வீடுன்னு என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல போய் உச்சமாகக்கூடியது. ஸோ ஆறாம் இடத்தின் காரகத்துவங்கள் அத்தனை விஷயத்தையும் புதன் தன்னுடைய தசாபுக்திகளில் கொண்டு வந்தே சேர்ப்பார். ஆனால் புதன் முழுமையாக 17 ஆண்டுகள் அதே அமைப்புகளை தான் கொடுப்பாரான்னு கேட்டால் நிச்சயம் கிடையாது. புதன் தசா 17 ஆண்டுகள் நடைபெற்றாலும் அதில் மற்ற 8 கிரகங்களுடைய புக்தி காலமும் நடக்கும். அப்போ முதல் 3 ஆண்டுகளுக்கு உட்பட்ட புதனுடைய புக்தி காலகட்டங்களில் புதன் தன்னுடைய காரகத்துவ ரீதியான இந்த விஷயங்களை அத்தனையும் ஜாதகருக்கு கொடுப்பார். ஆனால் மறந்துடக்கூடாது, வித்தை காரகன் என்று சொல்லக்கூடிய புதன்